வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். chengam அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி. ஏட்டுப் படிப்பினை எளிய முறையில் விளக்கிய குட்டி விஞ்ஞானிகள், ஆச்சரியத்தில் உறைந்த பெற்றோர். tiruvannamalai மாவட்டம் chengam அடுத்த முறையாறு பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியான ஸ்ரீ நிவேதா மெட்ரிக் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியில் குட்டி விஞ்ஞானிகள் கலந்து கொண்டு தங்களது அறிவியல் படைப்புகளை அற்புதமாய் வடிவமைத்து சோலார் மின் விளக்குகள், செயற்கை நீரூற்று, மின்சாரம் தயாரிக்கும் ராட்சத காற்றாலைகள், தாவர வீடுகள், ராக்கெட் உள்ளிட்ட ஏராளமான அறிவியல் படைப்புகளை பார்வைக்கு வைத்தும் மனித உடல் உறுப்புகள், இதய இயக்கம் பற்றியும் தத்ரூபமான வடிவமைப்புகளை பார்வைக்கு வைத்ததோடு மட்டுமல்லாமல் பார்வையாளர்களை மருத்துவர்களாகவே மாறி மருத்துவம் பார்த்தும் அறிவியல் படைப்புகளை பார்வையிட வந்த பெற்றோர்களுக்கு எளிய முறையில் விளக்கி ஆச்சரியத்தில் உறைய வைத்தனர். விஞ்ஞானிகளை செய்திகளிலும் புத்தகத்திலும் பார்த்த பெற்றோர்களுக்கு தங்களது வீடுகளிலும் குட்டி விஞ்ஞானிகள் இருப்பதைக் கண்டு வியப்பின் உச்சிக்கே சென்றனர். மேலும் கல்வியோடு இது போன்ற அறிவியல் திறன் கொண்டு நடத்தும் கண்காட்சிகள் பிள்ளைகளின் செயல்திறனைக் கண்டு அடடா எங்க வீட்டிலும் குட்டி விஞ்ஞானிகள் என பூரித்தனர். மேலும் பெற்றோர்கள் காணாத குட்டி விஞ்ஞானிகளின் அபார திறமைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த கல்வி நிறுவனத்தை மனதார பாராட்டுவதாக பெற்றோர் தெரிவித்தனர். ரிப்பீட். மேலும் கல்வியோடு இது போன்று அறிவியல் திறன் கொண்ட நடத்தும் கண்காட்சிகள் பிள்ளைகளின் செயல்திறனைக் கண்டு அடடா எங்க வீட்டிலும் குட்டி விஞ்ஞானிகள் என பூரித்தனர்.
I'm Lakshita from 8th standard. The things that I make these are picture of heart, tube, air blower, some waste material also I thought this project, sir. I'm going to function the heart. Among other organ, human is the most important of human body, sir. நம்ம பாடியில ஹார்ட் வந்து சென்டர்ல லெஃப்ட் சைடில் இருக்கும் சார். ஒரு நிமிஷத்துல 72 முறை இல்லைன்னா 75 முறை வந்து பீட் ஆகும் சார்.
72 முறைங்களா?
இல்லைன்னா 75 முறை வந்து பீட் ஆகும் சார். இது வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா ஸ்டெத்தஸ்கோப் மூலியமா தெரிஞ்சுக்கலாம் சார்.